நமச்சிவாய். இன்னைக்கு வந்து யாருடைய வாழ்க்கை வரலாறை பார்க்க போறோம்னா, அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனார் பாடினார் இல்லையா? அந்த சோமாசி மாற நாயனார் அவருடைய வாழ்க்கை வரலாறு தான் இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். இவர் வந்து அம்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊரில் பிறந்தவர். அதை வந்து திரு அம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ஊரை. அதனால தான் இவருக்கு வந்து அம்பரான் அப்படின்னு பேர். அதாவது அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா எந்த ஊரில் இருக்காங்களோ அந்த ஊர் பேரை சொல்லி ஒருத்தரை வந்து குறிப்பிடுவது வழக்கமாக இருந்தது. அப்படிதான் இவருக்கு வந்து என்ன பேர் வந்ததுன்னா, அம்பர் அப்படிங்கிற ஊர்ல இருந்து இவர் அங்கேயே பிறந்து வளர்ந்த காரணத்தினால வெளியூருக்கு போகும் பொழுது இவருக்கு வந்து என்ன பேர் சொன்னாங்கன்னா அம்பரான் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதனாலதான் வந்துட்டு நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து அம்பரான் சோமாசி மாறன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து குறிப்பிட்டிருக்காரு. அந்த ஊருல வந்துட்டு இவர் வந்து ஒரு வேதியர் குலத்துல பிறந்து வள வளரக்கூடிய ஒருத்தர். அதாவது வேதியர் குலம்னா நம்மளுக்கு தெரியும், எப்பவுமே வந்து இறை வழிபாடு தான் அவங்களுக்கு வந்து வேலையாகவே இருக்கும். எல்லா நேரமும் வந்து இறை வழிபாடு செய்யக்கூடியவங்க, இறைவன் சம்பந்தமான விஷயங்களை தான் வந்து அவர்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அதுலேயும் இவர் வந்து என்ன சிறப்பாக செய்தார் அப்படின்னா, எப்பவுமே வந்து திருவைந்தெழுத்தை ஓதிக்கிட்டே இருக்கிறது. அதாவது ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சொல்லுவார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கணக்கே கிடையாது. நீங்கள் பா நீங்கள் நீங்களே சொல்லி பாருங்களேன், ஒரு அஞ்சு நிமிஷம் கண்டினியூஸாக சொல்லி பாருங்க. தொடர்ந்து வந்து திரு ஐந்தெழுத்தை வந்து ஒரு ஐந்து நிமிடங்கள் சொல்லி பாருங்க, எத்தனை வாட்டி சொல்லுவீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கவுண்ட் பண்ணவே முடியாது. அந்த மாதிரி வந்துட்டு என்ன முடியாத அளவுக்கு வந்து சொல்ல முடியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே. ஆனால் இவர் வந்து முழு நேரமும் வந்து அந்த திரு ஐந்தெழுத்து நாமத்தை சொல்லிக்கிட்டு இருக்கார் அப்படின்னா, அதாவது வேலை செய்கிற நேரம் போக, இல்லை வேள்விகள் செய்கிற நேரம் போக, பூஜைகள் செய்யும் பொழுதோ இல்லை வேற என்ன செய்யும் பொழுதோ, எப்போல்லாம் வந்து வாய் ஃப்ரீயாக இருக்கோ அப்போல்லாம் வந்துட்டு திரு ஐந்து எழுத்து நாமத்தை தான் சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி இவர் சொல்லுவார் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. அந்த அளவுக்கு வந்து சிவபெருமான் மீது பயங்கரமான ஒரு பக்தி இவருக்கு. அது மட்டும் கிடையாது, இவர் என்ன செய்வார் அப்படின்னா வேள்விகள் செய்வார். வேள்விகள் வந்து நம்ம நம்மளும் நிறைய பார்த்துருப்போம், வேள்விகள்லாம் நிறைய பண்றவங்க இருப்பாங்க. எதுக்கு பண்ணுவாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு நாளுக்காக பண்ணுவாங்க, ஒரு நல்ல நாளுக்காக பண்ணுவாங்க, இல்லை ஒரு வேண்டுதலுக்காக பண்ணுவாங்க. இந்த மாதிரி பண்ணக்கூடியவர்கள் தான் அதிகமாக இருப்பார்கள். ஆனால் இவர் என்ன பண்ணுவாருன்னா தினமும் வேள்வி பண்ணுவார். தினம் தினம் வேள்வி பண்ணுவார். வேள்வி பண்ணிட்டு என்ன பண்ணுவார் அப்படின்னா, அதோடைய பலனை வந்து யாருக்காவது தானம் பண்ணிடுவார். அதாவது வேள்வி பண்றோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு உண்டான பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் இல்லையா? நிறைய பேருக்கு வந்து அந்த வேள்வியோட பலனுக்காக தான் வந்து பண்ணுவாங்க. ஒரு பிறந்த நாள்ல வந்து ஒரு வேள்வி பண்ணுவாங்க, நல்ல தீர்க்காயுசா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேள்வி பண்ணுவாங்க. இல்லை வந்து ஏதாவது நம்மளுக்கு பரிகாரம் செய்வதற்காக வேள்வி பண்ணுவாங்க, கடவுளை மகிழ்விப்பதற்காக வேள்வி பண்ணுவாங்க, உலகம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உலகம் உய்யவும் வேள்வி பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய வேள்விகள் இருக்கு. வேள்விகள்லேயே நிறைய வகைகள் இருக்கு. ஆனா இவர் வந்து என்ன பண்ணுவார்னா, வேள்வி பண்ணு பண்றது வந்து கடவுளை மகிழ்விக்க தான் பண்ணுவார். கடவுளை மகிழ்விக்க நம்ம வேள்வி பண்ணா கூட அதுலேயும் நம்மளுக்கு வந்து நிறைய பலன்கள் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய பலன்களையும் அன்னைக்கு யார் யார் வந்து அவரை வந்து அடியவர்களை பார்க்குறாங்களோ அத்தனை அடி அடியவர்களுக்கும் அதை வந்து தானமாக கொடுத்துருவார். அந்த வேள்விக்குண்டான பலனை தானமாக கொடுத்துடுவார். நீங்கள் வச்சுக்கோங்க, இது உங்களுக்கு, இது இவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே இல்லைனாலும் இவர் வேள்வி பண்ணுறக்கூடிய அந்த பலனை வந்து உலகத்துக்காக கொடுத்துருவார். இப்போல்லாம் வந்துட்டு உலக நன்மைக்காக வேள்வி பண்ணுறாங்க இல்லையா, நிறைய விஷயங்கள் நிறைய கேள்விப்படுறோம் நம்ம. சில இடங்கள்ல வந்து வேள்விகள் பண்ணுவாங்க, எதுக்காக அப்படின்னா உலக நன்மைக்காக வேள்வி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இல்லையா. இதை வந்து ஆரம்பிச்சு வச்சது இவராக தான் இருக்கணும் எனக்கு தெரிஞ்சு. அது வந்து நம்மளுக்கு சிறப்பாக நம்மளுக்கு அது தெரியல, தெளிவாக தெரியல. இருந்தால் கூட என்னை பொறுத்தளவில் அது ஒரு சிறிய கருத்தாக இருக்கிறது. அதாவது வேள்வி வந்து உலகத்துக்காக பண்றது, உலக நன்மைகளுக்காக பண்றது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே, உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்காக மட்டும் கிடையாது. உலகம் அப்படின்னு சொன்னாலே அதில் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளும் சேர்ந்தது தான் உலகம். மனிதன் மட்டும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அப்போ உலகத்துக்காக ஒரு வேள்வி பண்றோம் அப்படிங்கிறது மனிதர்களை தாண்டி இந்த உலகத்தில் வசிக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுக்கும், இன்னும் சொல்லப்போனா செடி கொடிகள், தாவர வகைகள், இது எல்லாத்துக்குமே சேர்த்து நம்ம சமர்ப்பணம் பண்ற மாதிரி தான். அப்போ இவர் வந்து நிறைய வேள்விகள் அந்த மாதிரி வந்து உலக நன்மைக்காக பண்ணியிருக்கார். அதாவது வேள்வியினுடைய பலனை உலகத்திற்காக கொடுத்திருக்கிறார். அதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா உலகத்துக்காக வேள்வி பண்ணும் பொழுது அதனுடைய பலன் வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் சென்று சேரும். இப்ப நான் வந்து ஒரு ஒரு விஷயம் செய்யறேன், இது வந்து உலகத்து உலகத்துக்காக நான் வந்து தானம் பண்றேன், இல்லை உலகத்துக்காக கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா அது வந்து மனுஷங்களுக்காக மட்டும் கிடையாது, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுக்கும் சென்று சேரும். அதே மாதிரி தான் இவருடைய வேள்வியும் எல்லாருக்கும் அதோடைய பய பயன் பலன்கள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் வந்து போய் சேர்ந்தது. இதே மாதிரி நிறைய வேள்விகள் பண்ணுவார். நீங்க பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு இருபது முப்பது வயசு தாண்டி கூட தினமும் பண்ணிக்கிட்டு இருக்கார் அப்படின்னா யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு நாளும் பண்ணனா ஒரு வருஷத்துக்கே முந்நூறு வேள்விக்கு மேல ஆயிடும். அப்போ தினம் தினம் வேள்வி பண்றாங்கன்னா எத்தனை வேள்வி பண்ணுவார், அதற்குண்டான பலன்கள் எவ்வளோ இருக்கும், அதுக்கு அதை அந்த பலன்கள்லாம் வந்து யார் யாருக்கு கொடுத்தாங்களோ, உலகத்துக்கு கொடுத்தாங்களோ, இல்லை வேற யாருக்காவது தானம் பண்ணாங்களோ, அப்போ எத்தனை பேர் அந்த வேள்வியினால நன்மை அடைந்திருப்பார்கள். அப்போ அதெல்லாம் இவருக்கு புண்ணியமாக தான் சேரும். அதாவது நம்ம என்னத்தை வந்து யாருக்காவது தானத்தை தானமாக கொடுக்குறோமோ அது வந்து நம்மளுக்கு புண்ணிய கணக்கில் தான் சேரும். அதுவும் வந்துட்டு ஒரு வேள்வி செய்து அதனுடைய பலனை எடுத்து அடுத்தவர்களுக்கு கொடுக்குறார் அப்படின்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய புண்ணியம் இல்லையா?
அதுவும் சிவபெருமானுக்காக செய்யப்பட்ட வேள்வி, அதுல வரக்கூடிய புண்ணியத்தையே இவர் தானம் பண்ணிடுறார் அப்படின்னு சொன்னா இவர் வந்து எவ்வளோ பெரிய ஒரு ஆளாக இருக்க வேண்டும். அதாவது தனக்குன்னு எதையுமே எடுத்து வைக்கல இவர், எல்லாமே உலகத்துல இருக்கிறவங்களுக்கு தான், உலகம் நல்லா இருந்தா போதும், எல்லாரும் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொது நலம் அப்படிங்கிறது அதுதான், அடுத்தவங்க நல்லா இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறது. அதே மாதிரி தான் இவர் பண்ணிக்கிட்டு இருந்தார். அது மட்டும் கிடையாது, நான் சொன்ன மாதிரி இடையறாத ஐந்தெழுத்து மந்திரம் எப்பெல்லாம் வந்து தோணுதோ அப்பெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறது, தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறது ஐந்தெழுத்து மந்திரத்தை, வேற எதுவுமே இவரோட வாயில வராது. அந்த அளவுக்கு இவர் வந்து சொல்லிக்கிட்டு இருப்பார். அது மட்டும் கிடையாது, சிவனடியார்களுக்கு கிட்டத்தட்ட அவங்களுக்கெல்லாம் அடியாராகவே இருப்பார். அதாவது அடியார் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் செய்து கொடுக்கறது தான் அடியார். அதாவது சிவனடியார்களுக்கு என்னென்ன வேலைகள் செய், ஒரு வேலையாள் இருந்தால் என்னென்ன வேலை நம்ம சொல்லுவோம், நமக்கு நமக்கே வீட்டில் வந்து ஒரு வேலையாள் இருந்தால் நம்ம என்னென்ன வேலை சொல்லுவோம், நம்மளுக்கு தேவையான எல்லா வேலையும் வந்து வேலையாள்கிட்ட சொல்லி இதை செய் அதை செய் இதை செய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி சிவனடியார்களுக்கு ஒரு வேலையாள் மாதிரி சிவனடியார்கள் என்ன சொல்றாங்களோ அதெல்லாம் செய்யக்கூடிய அடியாராகவே இவர் வந்து இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப எவ்வளோ பெரிய தொண்டு பாருங்க. நம்ம வந்து சிவபெருமானுக்கு வேள்வி செய்யறதோ சிவபெருமானின் நாமத்தை சொல்றதை விடவும் நம்மளுக்கு வந்து சிவனடியார்களுக்கு தொண்டு பண்றதுல இன்னும் அதிகமான புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் வந்துட்டு நமக்கு காலங்காலமா சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மளுக்கு இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் வந்து அவருடைய வாழ்க்கை வரலாறுமே அதை தான் நம்மளுக்கு வந்து சொல்லுது. அப்படி இருக்கும் பொழுது சிவனடியார்களுக்கே அடியாராக இருந்தார் அப்படின்னா வந்துட்டு எவ்வளோ பெரிய பலன்கள் இவருக்கு கிடைச்சிருக்கும். அதாவது இவர் செய்யக்கூடிய அத்தனை காரியங்களுமே வந்துட்டு மிகப்பெரிய, அதாவது வா சொல்ல முடியாத அளவுக்கு புண்ணியத்தை இவருக்கு வந்து சேர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தது. அது மட்டும் கிடையாது, ஒரு காலகட்டத்துல வந்து இவர் வந்து நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனாரை பத்தி கேள்விப்படுறார். சுந்தரமூர்த்தி நாயனாருக்காக சிவபெருமானே இறங்கி வந்து அவருடைய தோழராக இருந்து அவருக்காக தூது போய் இவ்வளோ வேலை பண்ணார் இல்லையா? அப்போ அவருடைய பெருமை அப்படிங்கிறது உலகம் முழுவதும் வந்து தெரிஞ்சிருக்கும். அப்படிதான் இவருக்கும் வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களை பத்தி தெரிஞ்சது. அப்போ வந்து இவர் என்ன பண்றாரு, நம்ம வந்து நேரா சுந்தரமூர்த்தி நாயனாரை போய் சந்திச்சு அவருக்கு இனிமே தொண்டு பண்றது தான் நம்மளுக்கு மீதி இருக்கக்கூடிய வாழ்க்கையினுடைய பலனாக இருக்கும். நான் இனிமே இந்த உலகத்துல வாழுறேன் அப்படின்னா அது வந்து இவருக்கு தொண்டு செய்வதாக வாழ்ந்தால்தான் அந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் என்று அவர் வந்து நினைச்சிட்டு அவர் என்ன பண்றார், அம்பர் அப்படிங்கிற ஊர்ல இருந்து கிளம்பி நம்மளோட சுந்தரமூர்த்தி நாயனார் எங்க இருந்தார், ஆரூர் திருவாரூர்ல தான் இருந்தார். அப்பா திருவாரூருக்கு வர்றார். திருவாரூருக்கு வந்து சுந்தரமூர்த்தி நாயனாரை சந்திச்சு அவருக்கு வேணுங்கிற கைங்கரியங்கள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கார். அப்ப இருந்தா கூட சுந்தரமூர்த்தி நாயனார் திரும்பி உங்க ஊருக்கு போலையா வைக்கலையா எல்லாமே கேட்க தானே செய்வாங்க. அப்ப கூட இவர் சொல்றார், உங்களுக்கு வந்து தொண்டு செய்யறது தான் என்னுடைய வாழ்க்கையினுடைய பலனே இதுல தான் இருக்கு. நான் வாழணும் அப்படின்னா அந்த வாழ்க்கைக்கு அர்த்தமே வந்துட்டு உங்களுக்கு தொண்டு செய்யறதுல தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லுவார். கடைசி வரலும் வந்துட்டு சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களுக்கு தொண்டு செய்தே வந்துட்டு இவருடைய காலத்தில வந்து கழித்தார் அப்படின்னு வந்து இவருடைய வாழ்க்கை வரலாறு சொல்லப்படுகிறது. கடைசி வரைக்கும் வந்து சிவனடியார்களுக்கும் சேவை செஞ்சார், சுந்தரமூர்த்தி நாயனாருக்கும் சேவை செஞ்சார். இடையறாது வந்து ஐந்தெழுத்து மந்திரத்தையும் சொன்னார். இதுல வந்து வேள்விகளும் செய்தார். இது இது மட்டும்தான் செஞ்சிருக்காரு இவரோட வாழ்க்கையில, வேற எதுவுமே வந்துட்டு இவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் எதுவுமே செய்யல. அப்படி இருக்கும் பொழுது சிவபெருமான் இவருடைய பக்திக்கு மெச்சி இறங்கி வராமல் இருப்பாரா? இருக்கவே மாட்டார். அவருடைய பக்தர்களுடைய பக்திக்கு எப்பவுமே வந்து இறங்கி வரக்கூடியவர் தான் நம்மளுடைய சிவபெருமான். அப்படி இருக்கும் பொழுது இவ்வளவு விஷயங்கள் செய்த நம்மளுடைய சோமாசி மாற நாயனார் அவர்களுக்கு இறங்காமல் இருப்பாரா? இறங்கி அவருக்கு சிவலோகத்திலே ஒரு பதவியை கொடுத்து, சிவலோக பதவி அப்படின்றாங்க இல்லையா, அது மாதிரி சிவலோக பதவியை கொடுத்து தன்னுடைய அருகிலேயே வைத்து கொண்டார் சிவபெருமான். அதுதான் வந்துட்டு இன்னைக்கும் நம்ம சோமாசி மாற நாயனாரை அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக வைத்து வழிபட்டு கொண்டிருக்கிறோம். அவ்வளோ பக்தி இருந்ததுனால தான் இவருக்கு எப்பொழுதுமே சிவபெருமானின் வலது பக்கத்திலே நாயன்மாராக இருக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இவருக்கு கிடைத்திருக்கிறது. இதுதான் வந்து சிறந்த பக்தி என்பது. இதை விட நம்மளால பக்தி பண்ண முடியுமா அப்படின்னா வந்துட்டு முடியாதுன்னு தான் சொல்றோம்னா, நம்ம வந்து ஒரு நாள் ஒரு பூஜையில உட்கார்ந்து வந்து ஒரு ம ஒரு திருவைந்தெழுத்தை சொல்றதுக்கே நம்மளுக்கு வந்து கேட்டா வந்து நேரம் இல்லைன்றோம், என்னெல்லாமோ காரணம் எல்லாம் சொல்றோம். அப்படி இருக்கும் பொழுது வாழ்நாள் முழுவதும் எப்படி இவரால் வந்து அவ்வளோ தடவை, நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு நாளைக்கே எத்தனை வாட்டி சொல்லியிருப்பார். இவர் வாழ்நாள் முழுவதும் சொன்னார்னா எத்தனை வாட்டி ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லியிருப்பார் அப்படிங்கிறது கணக்கே கிடையாது. அந்த அளவுக்கு சொன்னதுனால தான் இவர் வந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக அவரை வைத்து வழிபட்டு கொண்டிருக்கிறோம். இதுதான் நம்மளுடைய அம்பரான் அப்படின்னு சொல்லக்கூடிய சோமாசி மாற நாயனாரின் வாழ்க்கை வரலாறு என்பது. நமச்சிவாய்.